வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. திருப்பூர் தினசரி மார்க்கெட்டோட காய்கறி விலை நிலவரம் உங்களுக்கு வந்து டெய்லி அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா UNGAL VIVASAYA THOLAN அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, இன்றைய அனைத்து காய்கறி விலை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய்ங்க 18 கிலோ கொண்ட பை 350 ரூபாயிலிருந்து 600 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காய் வரத்து திருப்பூருக்கு சுத்தமாகவே ரொம்ப ரொம்ப இல்லைங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா 20 கிலோ கொண்ட பை 900 ரூபாயிலிருந்து 1350 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க பந்தல் ஐட்டம் 400 to 550 வரைக்கும் 15 கிலோ கொண்ட கட்டு விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய் நாட்டு சுரைக்காய் 200க்கும் பந்தல் 400 to 500க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இது எடை பார்த்தீங்கன்னா 15 கிலோ வருங்க. பாகற்காய்ங்க 20 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா 600 ரூபாயிலிருந்து 900 ரூபா வரைக்கும் பாகற்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. முள்ளங்கிங்க பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா 400 ரூபாயிலிருந்து 650க்கு விற்பனையாக இருக்குதுங்க. முள்ளங்கிங்க 300 to 450 வரைக்கும் லோக்கல் விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க 25 கிலோ கொண்ட பை 800 to 1000 ரூபா வரைக்கும் பீட்ரூட் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டு 1 கிலோ சிறிய ரக பூண்டு 300க்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு 380க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தக்காளிங்க, தக்காளி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தக்காளி நல்லா பழமாக இருந்தால் தான் விலைங்க. பச்சைக்காய் இருந்தால் பாக்ஸுக்கு 100 ரூபா கம்மிங்க. பச்சை வட்டை இருந்தால் 15 கிலோ கொண்ட பாக்ஸ் பச்சை வட்டு தக்காளி 150க்கும் பழம் 250க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மல்லி ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 6 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் மல்லி வந்து விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைக்காய் விலை வந்து ரொம்ப ரொம்ப வீழ்ச்சிங்க. பை 400 ரூபாயிலிருந்து 600 ரூபா வரைக்கும் இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா 500 ரூபாயிலிருந்து 650 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இது வந்து 15 to 18 kilo வருங்க. கத்திரிங்க, கத்திரி பார்த்தீங்கன்னா தெளிவான கத்திரிக்காய் இருந்தால் 500 ரூபாயிலிருந்து நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி காலையில் பொரிச்ச காய் 1000 ரூபா வரைக்கும் இன்றைக்கி வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டை பார்த்தீங்கன்னா பை 400 ரூபாயிலிருந்து 600 ரூபா வரைக்கும் பொரியல் தட்டை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. இன்றைக்கி எடை பார்த்தீங்கன்னா 18 கிலோ வருங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா 400 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பை சாக்கு எடை பார்த்தீங்கன்னா 50 கிலோ வருங்க. பூசணிக்காய் விலை பார்த்தீங்கன்னா எந்த மாற்றமும் இல்லைங்க. 45 to 50 kilo கொண்ட பை 300 ரூபாயிலிருந்து 350 வரைக்கும் பூசணிக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. காலிஃப்ளவர் விலையில் எந்த மாற்றமும் இல்லைங்க. 15 to 16 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 450லேருந்து 550 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.